உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
வணக்கம். Top News Tamil channel நேயர்களுக்கு உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது 2019ஆம் ஆண்டு. இந்த 2019ஆம் ஆண்டு நியூமராலஜி மெத்தடில் பிறந்த ராசிகளுக்கு, அது ஒவ்வொரு ராசியிலையும் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் பார்க்கிறோம். இதுவரை ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கும், இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கும், மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கும், நான்காம் எண்ணில் பிறந்தவர்களுக்குமான இந்த 2019ஆம் ஆண்டு நியூமராலஜி பலன்களை பற்றி தெளிவாக ஏற்கனவே பார்த்துவிட்டோம். இந்த காணொலி ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கான காணொலி. ஐந்தாம் எண் என்றால் என்னன்னா, ஆங்கில மாத தேதி 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி, இந்த 3 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பற்றிய ஒரு கணிப்பு. இந்த ஆண்டு எப்படி இருக்கும் ராசி பலன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஆங்கில எண் பலன், கணித பலன், எண் கணித பலன்னு சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு பலன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 2019ஆம் ஆண்டுக்கு பலன் சொல்றதுக்கு முன்னாடி ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கான பொது குணங்கள் சொல்கிறேன். ஐந்தாம் எண்ணில் பிறந்தவங்க புதன் ஆதிபத்தியம். ஐந்தாம் எண்ணுக்குரிய கடவுள் வந்து புதன். அந்த புதனினுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவர்கள் இந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்கள். இந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவர்களுடைய எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க, டாப் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க, கணக்கு வழக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. அதே போல் ஆடிட்டராக இருப்பாங்க, பிஸ்னஸ் மேக்னட்டாக இருப்பாங்க, நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதே போல் அவங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் அதிகமாக இருக்கும். எப்பயுமே நட்பு வட்டாரம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்பயுமே கூட்டம் சேர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ நட்பு வட்டாரம் மிக அதிகமாக இருக்கும். இந்த ஜாதகர் இந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட் சர்க்கிள் அதிகமாக இருக்கும். அதே போல் சூரியனுக்கு கிட்ட இருக்கக்கூடிய கிரகம்ன்றதுனால இவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. எப்பயுமே அரசவர்கள் கூட இருக்குன்னு நினைப்பாங்க. இந்த 5, 14, 23 தேதிகளில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் லீடர் ரொம்ப பழக்கமாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க அதிகமாக இருப்பாங்க. ஈஸி ஃப்ரெண்ட்ஷிப் அதிகப்படுத்திப்பாங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் இந்த தேதிகளில் பிறந்தவங்க நண்பர்கள் அதிகம் இருப்பாங்க. அதே போல் நெருங்கிய தொடர்புகள், இந்த அரசியல்வாதிகள் கூட அதிகமான தொடர்புகள் வச்சுருப்பாங்க. அதே போல் கூர்மையான அறிவு இருக்கும். உணவு பிரியராக இருப்பாங்க. எப்போ பாரு ஒரு ட்ராவல் பண்ணணும்னு நினைப்பாங்க. செவிலியர்கள், அதாவது செலவாளியாக இருப்பாங்க. செவிலியர்னு மாற்றி சொல்லிட்டா செலவாளியாக இருப்பாங்க. நிறைய செலவுகள் பண்ணுவாங்க. சக்ஸஸ்ஃபுல் டாக்டராக இருப்பாங்க. இந்த டாக்டர்களில் பேர் எடுத்தவங்களுடைய பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5, 14 தேதிகளில் பிறந்தவங்க தான் இருப்பாங்க. இந்த 2019ஆம் ஆண்டு கூட்டுத்தொகை வந்து பார்த்திங்கன்னா 2019ன்றது கூட்டுத்தொகை வந்து பார்த்திங்கன்னா 3 எண்ணை குறிக்குது.
2 1 3 3 1 9 12, 12 கூட்டினோம்னா 3. இந்த மூன்றாம் எண்ணை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் Guru பகவான். ஸோ இந்த Guru வந்து உங்களுடைய எண் 5, இந்த ஆண்டினுடைய எண் 3. ஆக இந்த ஆண்டு உங்களுக்கு 53ன்றது மாஸ்டர் எண், 8ன்றது விதி எண். ஆக இந்த 8ஆம் எண் ஆதிபத்தியத்தை கொண்டது சனி பகவான். இந்த சனி பகவானுடைய ஆதிபத்தியத்தின் கீழ் தான் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போகிறது. இது எப்படி இருக்கும்? 2019ஆம் ஆண்டு 5ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் 14ஆம் தேதி பிறந்தவர்களுக்கும் 23ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கணிப்பு தான் இது. முதலில் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் பலம் மற்றும் பலவீனம் ரெண்டுமே இருக்க தான் செய்யும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பலங்கள் அதிகரித்து பலவீனங்கள் குறையும். முதல் ஜனவரி பிப்ரவரி மார்ச் 2019 ஜனவரி பிப்ரவரி மார்ச்சை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பலம் குறைந்து பலம் அதிகமாகி பலவீனங்கள் குறையும். அதே போல் இந்த காலகட்டத்தில் முன் யோசனை செய்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேறு யாருக்காவது உதவி செஞ்சீங்கன்னா அந்த உதவி வந்து அவங்க டெவலப் ஆகிடுவாங்க, உங்களால் டெவலப் ஆக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல் உங்களுடைய எண்ணிற்கு கல்வி ஞானம் இயற்கையாகவே உண்டு. கிளாஸில் டாப்பராக இருப்பீங்க, அதிகமாக கேள்வி கேட்பீங்க வகுப்பில். பிறர் தயவில் வாழ விரும்ப மாட்டீங்க. எப்பயுமே தானே நம்ம முன்னேறணும், அடுத்தவருடைய ஹெல்ப் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நம்பர் தான் இந்த 5ஆம் நம்பர். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களும் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. அதே போல் கல்லூரிகளில் பேராசிரியராக வாதியராக இருக்கவங்க கூட மேக்ஸிமம் இந்த எண்கள் தான் இருப்பீங்க. ஸோ இந்த முதல் 3 மாதம் உங்களுக்கு ரொம்ப சுபமான காலமாக இருக்கும். இரண்டாவது குவார்ட்டரை பொறுத்த வரைக்கும், இரண்டாவது குவார்ட்டர்னா ஏப்ரல் மே ஜூனை பொறுத்த வரைக்கும் உண்மை பேச்சு இருக்கும், நியாயமான வாழ்க்கை இருக்கும், தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். இது மூன்றுமே தங்களுடைய தாரக மந்திரமாக வாழி நடத்துவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணிற்கு கல்வி ஞானத்தை விட கேள்வி ஞானம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அரசாங்கத்தில் உயர் பதவிகள் படிப்புகள்லாம் ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டத்தில் மொத்தத்தில் இந்த 3 மாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது ஏப்ரல் மே ஜூனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக ஏப்ரல் ஜூன் முடிஞ்சதுக்கப்புறம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட், அது வந்து மூணாவது குவார்ட்டர். மூணாவது குவார்ட்டர்ன்றது இந்த ஆண்டின் மூன்றாவது பகுதி. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதிகளில் உங்களுக்கு வந்து நிறைய கடவுள் வழிபாடுலாம் பண்ணுவீங்க, குலதெய்வ வழிபாடு அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு வரணும். இந்த டைமில் நண்பர்கள் மூலமாக நிறைய நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. அதே போல் கடவுள் துணை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய கோயிலுக்கெல்லாம் போய்ட்டுருவீங்க, நிறைய ஆராய்ச்சி செய்வீங்க. படிப்பில் ஃபெயில் ஆனவங்க அல்லது படிப்பில் பின்தங்கி இருப்பவங்க இந்த டைமில் படிப்பு நல்லா டெவலப் ஆகிடுவீங்க, மேற்படிப்புலாம் படிப்பீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்த செய்திகள் வரும். இம்மாதம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இம்மாதத்தில் தங்களுக்குரிய மாதமாக இருக்கும். அதே போல் இந்த 2019ஆம் ஆண்டிலே சிறப்பான மாதமாக ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் இருக்கும்.
அடுத்ததாக நான்காவது காலிறுதி, 2019ஆம் ஆண்டின் நான்காவது காலிறுதினா அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த அக்டோபர் அந்த கூட்டுத்தொகையும் நவம்பர் கூட்டுத்தொகையும் டிசம்பர்ன்ற கூட்டுத்தொகை மூணையும் நம்ம கணக்கில் போடும்போது 5ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு கடந்த 2019ஆம் ஆண்டின் கடைசியான 3 மாதம் வந்து உங்களுக்கு நிறைய பின்னடைவுகள்லாம் ஏற்படும். நிறைய பின்னடைவுகள் ஏற்படும். உங்களுடைய தொழிலில் போட்டி பொறாமை ஏற்படும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். வேலையில் உத்தியோகத்தில் ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ இப்படி வேலை செய்கிறவங்களால தொல்லைகள் ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பணம் இன்னொருத்தருக்கு, அதாவது செலவுகள் நிறையா இருக்கும். ஏதாவது கமிட்மெண்ட்டில் செலவு பண்ணுற மாதிரி வரும். கல்யாணம், காது குத்து, மொட்டடிக்கிறது, குடும்ப விழா நிகழ்ச்சி, வண்டி வாகனம், இப்படி ஏதாவது ஒரு செலவுகள் வந்துகிட்டே இருக்கும் ஒன்றின் பின் ஒன்றாக. அதனால் இந்த 2019 முதல் 9 மாதம் சேர்த்து வச்சிங்கன்னா அதை கடைசி 3 மாதம் சுப செலவாக பண்ணலாம். இல்லைனா கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு வர மாதிரி இருக்குது. அதே போல் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பணம் உங்களுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கிடைக்கும். அதனை சரியாக பயன்படுத்தி மேல் நோக்கி செல்வீர்கள். இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்த 8ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் உயர்வாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. மொத்தத்தில் இம்மாதம் தங்களுக்கு சிறப்புகளை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் கடந்த அடுத்த 3 மாதம். அடுத்ததாக இந்த 2019 முழுக்க முழுக்க 8ஆம் உங்களுடைய எண் வந்து 3, உங்களுடைய எண் வந்து 5, இந்த ஆண்டினுடைய எண் 3, மொத்தம் சேர்த்து 8. இந்த 2019 முழுக்க முழுக்க 8ஆம் எண்ணாக இருக்கிறதுனால இந்த கல்யாணமாகாத பெண்கள், கல்யாணமாகாத ஆண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வம் கரடில் இருக்கக்கூடிய அல்லது வனத்தில் காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை ஏதேனும் ஒன்று வழிபட்டு தொடர்ச்சியாக சனிக்கிழமை சனிக்கிழமை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண பிராப்தம் அமையும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு ஈஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய கால பைரவரை வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் சென்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆக இந்த 2019 மொத்தமாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்க ஆண்டாக இருக்கும். இதில் இந்த ஆண்டில் உங்களுக்கு என்ன விதமான நம்பர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணும், எந்த விதமான எண்கள் உங்களுக்கு பயன்படும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் எண் வெற்றிகளை இந்த ஆண்டை முழுக்க தரும். இந்த 5ஆம் எண்ணை பயன்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றிகள் நல்ல நிலைமையில் அடைவீர்கள். அடுத்ததாக இந்த அடுத்த காணொலியில் 6ஆம் எண்ணை பற்றி தெளிவாக நாம் பார்ப்போம். அதற்கு முன்னதாக இப்போ நான் சொன்ன பலன்கள் நியூமராலஜி மெத்தடில் ஆங்கில மாதத்தில் 5ஆம் தேதினா 5ஆம் தேதிக்கு 5, 14, 23ஆம் தேதிகளில் பிறந்தவர்களுக்கான பொது பலன் இது. அடுத்த காணொலியில் 6ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்களை பார்ப்போம். இப்போ நான் சொன்ன விதம் வந்து நியூமராலஜின்றது பெயர் வைக்கிறது, ஃபோன் நம்பர் வாங்குறது, வண்டி வாகனம் எண் வாங்குறது, இது போன்ற விஷயங்கள் தான் இது. இதை நீங்களும் கற்றுக்கணும். இது வந்து ஜோசியம் போல் ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட் கிடையாது. நியூமராலஜின்றது ஜோசியத்தில் ஒரு சின்ன பார்ட் தான். கிட்டத்தட்ட ரொம்ப எளிமையானது. ஒரு 50 ரூலை வச்சு தான் இந்த நியூமராலஜி இயங்குது. அதை பற்றி 50 ரூல் என்னன்றதை மறுபடியும் மறுபடியும் அடிக்கடி என்னுடைய முகநூலில் நான் பதிவாக போட்டுட்டு வரேன். நீங்கள் நியூமராலஜி கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா பாமரனுக்கும் புரியும் வகையில் மிக எளிமையாக தமிழில் எளிய உதாரணத்துடன் எளிமையாக ஒரு பாமரனுக்கும் புரிகிற அளவுக்கு, ஒரு 5வது வகுப்பு படித்தவனுக்கு கூட புரிகிற மாதிரி என்னுடைய முகநூலில் அவ்வப்போது கட்டுரையெல்லாம் வெளியிடுவேன். ஸோ உங்களுக்கு இந்த நியூமராலஜி கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருந்தால் என்னுடைய முகநூலில் நட்பு அழைப்பு பாருங்கள். முகநூலில் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய முகநூல் ஐடி இருக்கும். அதே போல் ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்கும். இந்த என்னுடைய இமெயில், என்னுடைய முகநூல் ஐடியோட லிங்க் இருக்கும். அந்த லிங்க்குக்கு நீங்கள் நட்பழைப்பு கொடுத்து என்னுடைய முகநூலில் பின்தொடருங்கள். நிறைய ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஆண்டு நீங்கள் 4 பேருக்கு நியூமராலஜி இப்படி தான் இயங்கும், இந்த நம்பரில் நீ பேர் வை, இந்த நம்பரில் நீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணு, நீங்கள் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கும். இந்த ஆண்டு நீங்கள் ஐந்தாம் எண்ணை பயன்படுத்தணும். ஐந்தாம் எண்ணை எப்படி பயன்படுத்தணும்னா, இயக்கத்தில் கொண்டுறதுன்னா சாதாரண விஷயம்தான். ஐந்தாம் எண்ணை இப்போ நீங்கள் கடைக்கு போகிறீங்க, 40 ரூபாய்க்கு பொருள்னா 10 ரூபாய்க்கு சேர்த்து வாங்கணும், 5 வரும். அல்லது 41 ரூபாய்க்கு வாங்கணும், கூட்டினா 5 வரும். இப்படி வந்து கூட்டினா 5 வர மாதிரி. இப்போ ட்ரெஸ் எடுக்க போகிறீங்க, 480 ரூபானா 20 ரூபாய்க்கு ஒரு கர்ச்சீஃப் வாங்க, அந்த 5 ரவுண்டு பண்ணுங்க. இப்படி 5 வரக்கூடிய கூட்டினா 5 வரக்கூடிய எண்களில் பொருள்களை வாங்குறதும் விற்கிறதும் இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வெற்றிகள் ஐந்தாம் எண் உங்களோட இயக்கத்துக்கு வரும். இயக்கத்துக்கு வந்தால் உங்களுக்கு இந்த ஆண்டு வெற்றியாக இருக்கும். நன்றி. அடுத்த காணொலியில் 6ஆம் எண்ணில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.